தவக்காலம் நான்காம் வாரம் வியாழன். நீர்தான் கடவுளின் மகன் என்பதற்கு என்ன சான்று தருகிறீர் என்று தன்னை மற்றவர்கள் கேட்டதற்கு இயேசு இன்றைய நற்செய்தியில் பதில் தருகிறார். யூதர்களைப் பொறுத்தவரையில் உண்மை என்று நம்புவதற்கு இரண்டு சாட்சிகள் கட்டாயம் வேண்டும். ஒருவர் தனக்குத்தானே சான்று கூறுவதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இணைச்சட்டம் பதினேழு சிக்ஸ் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளின் வாக்குமூலத்தை முன்னிட்டே குற்றவாளி கொலை செய்யப்பட வேண்டும். இணைச்சட்டம் பத்தொன்பது பதினைந்து. ஒருவனது எந்த குற்றத்தையும் எந்த பழிபாவச் செயலையும் உறுதி செய்ய ஒரே சாட்சியின் வாக்குமூலம் போதாது. இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளின் வாக்குமூலத்தாலே அது உறுதி செய்யப்பட வேண்டும். இயேசு இந்த ஒழுங்குமுறையின்படி சான்றுகளைத் தருகிறார். இயேசுவின் முதல் சான்று திருமுழுக்கு யோவான் புத்தினூனு. இயேசுவின் இரண்டாவது சான்று தந்தையாகிய கடவுள் முப்பத்தி ஏழு. மூன்றாவது சான்று மறைநூல். ஆனால் இந்த சான்றுகளையெல்லாம் விட இயேசு அதிக அழுத்தம் கொடுத்து கூறுவது அவரின் செயல்கள். பட்டி ஆறு. தனது செயல்களை விட வேறு என்ன பெரிய சான்றைதான் கொடுத்துவிட முடியும் என்பது இயேசு நேரடியாகச் சொல்லாமல் சொல்கிற செய்தியாக இருக்கிறது. இயேசு செய்த ஒவ்வொரு புதுமைகளும் போதனைகளும் விளக்கங்களும் இயேசு எத்தகையவர் என்பதை உறுதியாக நமக்கு கூறும் சான்றுகளாகும். தான் கடவுளின் மகன் என்பதற்கும் தான் கடவுளிடம் இருந்துதான் வந்திருக்கிறேன் என்பதற்கும் தான் செய்கின்ற செயல்களைச் சான்றாக இயேசு சொல்கிறார். ஒருவரின் செயல்பாடுகளைக் கொண்டே ஒருவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிய வருகிறோம். நான் உண்மையிலே திருமுழுக்குப் பெற்ற கிறிஸ்தவன் என்பதை நான் வைத்திருக்கிற திருமுழுக்குச் சான்றிதழை வைத்து அல்ல, என்னுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக வைத்து மற்றவர்கள் அறிய வேண்டும். இயேசுவின் செயல்கள் அனைத்தும் அவர் கடவுளிடமிருந்து வந்திருக்கிறவர் என்பதை அனைவருக்கும் அறிய வைத்தது போல, நம்முடைய அன்றாட வாழ்வில் நாம் செய்யும் செயல்கள் நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை மற்றவருக்கு அடையாளம் காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்வு வாழ முயல்வோம்.